கார்த்திகேயன் என்ன மாதிரி யாராவது பார்த்தீங்களா? ஸ்ரீலங்காவா? வாங்க. சென்னை சென்னைங்க சென்னைங்க. யார் யாரெல்லாம் புக் பண்ணிட்டீங்க? புக் பண்ண போறீங்க படத்துக்கு? யார் யாரெல்லாம் போக போறீங்க சொல்லுங்க. ஃபோனை கொடுத்துட்டு திமுருடா உனக்கு பிரேம, அக்காவை கலாய்க்கிற. நீங்கள் எந்த ஊர்? சென்னைங்க மனிஷ். தவளை தன் வாயால் கெடும். ஆமாம், உன்னால தான் லூசு. அப்படிலாம் இல்லைங்க, கிருஷ்ணா சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க. உண்மையாகவே டைம் இல்லைங்க. Night live timing seven o'clock தம்பி. காலையில் ten thirty, evening seven o'clock மறந்துடாதானே. Subscriber your channel subscriber வாங்க. ரிட்டன் பை யுவன். தேங்க்யூங்க. Welcome to my family, to our family. Vallarasu hi, Murugavel hi. மாசமா ஒரு மாதம் இல்லை இல்லை மூணு மாசமா தானே. ஹாய் மித்து, ஹாய். நீ பட்டு ஆஃபீஸ் போகலையா? சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன்டா பட்டு, நீ சாப்பிட்டியா? ஆஃபீஸ் போகலையா? You are very beautiful. உங்கள் பேர் என்ன? நிக்மியா? யாஷ் ஹாய்ங்க. Yash Venkatesh hi. S Y vlogs ஹாய்ங்க. Like and subscribe கொடுத்துருங்க. ஆல்பர்ட் ஹாய்ங்க. யார் யாரெல்லாம் படம் பார்க்க போகிறீங்க விடாமுயற்சி சொல்லுங்க. மூணாம் பிற பொட்டழகா. Transport hi. Mari hi. Bad boy Jai Sriram. Phone கொடுத்தா ரெண்டு குடம் போடா லூசு. அக்கா நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. Hi my crush. Cricket வாங்க. Geetha hi. Still now not brush. ஏன்டா என்ன ஷிஃப்டா? வெங்கடேஷ் ஹாய். உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன? யாரு யாரு சொல்கிறீங்க? எனக்கு கவி கவிதான்னு இருந்தாங்களா ஃப்ரெண்டு? இல்லைங்க, ட்வின்ஸ்லாம் இல்லைங்க. வேலைக்கு போகலப்பா தம்பி. முறையாகுது. பட் நான் மிஸ் பண்ணதாக வசந்தகுமார் வளைச்சி போட்டுட்டாரு. அடப்பா, இது என்ன புது கதையா இருக்கு கிருஷ்ணா? அடப்பாவி பயலே. மும்பை, மும்பையில் இருக்கீங்களா? இவங்க ஆஃபீஸில் வீடாவா? என்னங்க கேட்குறீங்க? நான் ஒரு சில மணி நேரம் வரை இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நீங்கள் செய்து கொண்டாய் என்று சொல்லலாம். ஆனால் என்னங்க புரியலங்க கோவிந்தராஜன்.
Selva hi, Vasanth Reddy hi. I am not going work, I am. ஏன் என்னாச்சு? ஹெல்த் ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை சும்மா லீவா? சின்ன தம்பி என்ன சாப்பாடு? சொன்னால் கலாய்ப்பீங்க. இட்லி தாங்க. அக்கா ஐஃபோன் ஐஃபோன் ம் வாங்கிட்டாலும் நான் அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. கேரளாவா ஹரீஷ்? விக்கி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ட. செல்வம் ஹாய். ரித்தீஷ் ஹாய்ங்க. யாராவது சொல்கிறீங்களா யார் படத்துக்கு போக போகிறீங்கன்ட்டு? சரி, வேலண்டைன்ஸ் டே வருதுல்ல, அதுக்கு யார் யாரெல்லாம் யாரெல்லாம் இதில் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அதையாவது சொல்லுங்கள். யாராவது லவ் பண்ணுறீங்களா? ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்களா இனிமே? இதே கேர்ள் ஃப்ரெண்டோட ஊர் சுற்ற போகிறீங்களா யாராச்சும்? அதாவது சொல்லுங்கள். Uncle kiss me don't sister. இருக்கீங்க இல்லை? உங்கள் வீடா ஆஃபீஸா? வீடு தாங்க. On the number. I love you, like it. இல்லையே, கேமரா கரெக்டாக தான் இருக்குது. மெரினா பீச் பார்க்கலாமாவா? பாருங்க. அக்கா எனக்கு இந்த என்ன சாங்டா தம்பி? ஹாய் my விழியால், வாங்க வாங்க. உங்கள் பேர் நல்லா இருக்கு, மை விழியால். மணிமாறன் ஹாய்ங்க. என்னதான் ஏய், இந்த உருட்டு தான் உருட்டக்கூடாது யாரும். உண்மையை சொல்லுங்க. யாராவது லவ் பண்ணுறீங்களா? இல்லை லவ் மேரேஜ் பண்ணியிருப்பீங்க, அவங்க ஒய்ஃபுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறீங்களா? கிருஷ்ணா இருக்கியா? லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க சில பேர். ஒய்ஃபுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறீங்களா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு? இல்லை லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஊர் சுத்த போகிறீங்களா?